Hello viewers, welcome to Ammachi channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வீடியோவில் பார்க்குறேங்க, உங்களை சந்திக்கிறேங்க. இன்றைக்கி நான் மாடிக்கு போனேங்க. அப்போ இந்த பிரண்டையை எங்கள் வீட்டில் மாடியில் வச்சுருக்கோம் நாங்கள். இந்த பிரண்டையை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரி, இன்றைக்கி பிரண்டையை வச்சு ஒரு ரெசிபி பண்ணிடலாம், துவையல் அரைச்சிடலாம்னு பண்ண போகிறேங்க. வாங்க, இந்த பாருங்கள் பிரண்டை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி கொழுந்தா எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா இருக்குங்க இந்த பிரண்டை துவையல். இதை நான் அப்படியே கழுவி உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் அப்படி ஒன்று வச்சுருக்கேங்க. இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பிரண்டையை கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு 10 பல் பூண்டு, காஞ்ச மிளகாய் 10, சின்ன சைஸ் புளி, அதுக்கு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய், நல்லெண்ணெயில் தாங்க செய்யணும், நல்லாயிருக்கும். உளுந்து, இதுதாங்க இதுக்கு தேவையான பொருள். வாங்க, இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஹலோ வீவர்ஸ், இப்போ நம்ம பிரண்டை தேவையை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. நம்ம உளுந்து போட்டுக்கலாங்க. உளுந்து கொஞ்சம் கூடவே போட்டுக்குங்க. நல்லெண்ணெய் வந்து உங்களுக்கு பொங்கி தாங்க வரும், நொர நொறையாக வரும் நல்லெண்ணெய். இது நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம இதை எடுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டால் நல்லா இருக்காது. இந்த நேரத்தில் நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த பக்குவத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிளகாயை போட்டுக்கலாங்க. போதுங்க, இந்த அளவுக்கு வறுத்தா போதும். மிளகாய் ரொம்ப கருக வேண்டாம். இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிரண்டையை போட்டு தனியாக வறுத்துக்கலாங்க. வதக்கிக்கலாம். பிரண்டையை போட்டுக்கலாம். பிரண்டை கொஞ்சம் வெடிக்கும், பார்த்து போடுங்க. நல்லா வதங்கட்டும். பிரண்டை நல்லா வதங்கணும். இந்த பச்சை நிறமெல்லாம் போய் பொன்னிறமாக வரணுங்க. அப்போ தான் அரிப்பு தன்மையெல்லாம் இருக்காது, நல்லாயிருக்கும் துவையல். நல்லா வதங்கட்டும். நம்ம இதை கூட இந்த புளியையும் போட்டுக்கலாம். புளியோடு சேர்த்து வதங்கினா நல்லாயிருக்கும் கொஞ்சம்.
பாருங்கள், பிரண்டை நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். கலர் பாருங்கள், அந்த பச்சை கலர்லாம் போய் நல்லா பாருங்கள் எப்படி வதங்கியிருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. அப்போ தான் அரிக்காமல் இருக்குங்க. நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாங்க அதை. இப்போ நம்ம பூண்டு போட்டுக்கலாங்க. சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கத சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தாங்க இதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க, ரொம்ப வதக்க வேண்டாம். ஓரளவு இந்த மாதிரி பொன்னிறமாக வந்துட்டால் போதுங்க, நம்ம எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைக்கும் போது காட்டுறேங்க உங்களுக்கு. பஸ் நம்ம பிரண்டை துவையல் அரைச்சாச்சுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குங்க. இதை தோசையோட, தோசைக்கா இட்லி எல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாதத்துக்கு கூட நீங்கள் சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகா அட்டகாசமாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.